வணக்கம், MTS-PERUVIDAI FARM, Mathur, Krishnagiri மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி காலையில் ஒரு கஸ்டமர் வந்து கால் பண்ணியிருந்தார். சாரி, கஸ்டமர் கிடையாது, இந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிரபலமான பண்ணையிலேருந்து ஒரு 20 சிக்ஸ் எடுத்திருக்காரு. அவர் எடுத்து நல்லா தான் வளர்ந்துருக்கு. இப்போது திடீர்னு ஒரு 2-3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் வந்து பாதிக்கு மேலே செத்துட்டு தான் சொன்னார். அப்போ வந்துட்டு அவர் கால் பண்ணி அந்த ஃபார்மில் கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்படி கால் பண்ணி கேட்கும்போது இந்த துளசி, கீழாநெல்லி இந்த மாதிரி நாட்டு வைத்தியம் சொல்லியிருக்காரு, இதை போடுங்க அப்படின்றாரு. வெள்ளை கழிச்சல் வந்து பாதிக்கு மேலே செத்துருச்சு. இந்த இடத்துல அந்த துளசியோ கீழாநெல்லியோ குப்பைமேனியோ இல்லை இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு செய்வாங்க. அதெல்லாம் பலன் தருமா? இல்லை அந்த வெள்ளை கழிச்சல் வந்த பின்னாடி நம்ம என்ன பண்ணணும்? வெள்ளை கழிச்சல் வராமல் தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இன்றைக்கி நிலமையில எல்லா ஃபார்ம்லையுமே பார்த்திங்கன்னா 15 வேக்சின் போடுறாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், குஞ்சு பறிச்ச உடனே முதல் நாள் ஜெண்டா மேரக்ஸ் போடுறேன்றாங்க. அதாவது ஜெண்டா மேரக்ஸ் எதுக்கு அப்படின்னா, இந்த 2 மாத குஞ்சுக்கு மேலே ஒரு அரை கிலோலேருந்து 1 கிலோ 1.5 கிலோ சைஸுக்கு வரத்துக்குள்ளே இந்த சுக்கா நோயின்னு ஒன்று வரும், எலும்புருக்கி நோயின்னு சொல்லுவாங்க அதை. அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்காக குஞ்சு பொரிச்ச ஒரு நாள் இல்லை 2 நாளைக்குள்ளே அந்த ஜெண்டா மேரக்ஸ் அப்படின்னு போடுவாங்க. 7 நாளைக்கு F1. எல்லாருமே இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த பெருக்கல் வாய்ப்பாடு சொல்லுவோம் இல்லையா, 1 2 2 2 2 4 3 2 6 அப்படி சொல்கிற மாதிரி 7 நாளைக்கு F1 போடுங்க, 14 நாளைக்கு IBD போடுங்க, 21 நாளைக்கு லசோட்டா போடுங்க, அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு லசோட்டா வரைக்கும் ஓகே, லசோட்டா பூஸ்டர் ஒன்று போடுங்க, அதுக்கப்புறம் RDVK 1 போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு 15 வேக்சின் போட்டு தான் உங்களுக்கு சேல் பண்ணுறாங்க. அப்படி சேல் பண்ணியும் அப்படி வேக்சினேஷன் போட்டும் நமக்கு வெள்ளை கழிச்சல் வருது இல்லை மற்ற பிரச்சனை வருது அப்படின்னா என்ன காரணம்? வேக்சினேஷன் போடுற அவங்க மேலே தப்பா, இல்லை வாங்கிட்டு போய் வளர்க்குற நம்ம மேலே தப்பா, இல்லை வேக்சினேஷனே பொய்யா? அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க நண்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நீங்கள் என்ன தான் வேக்சினேஷன் போட்டு கோழியை வந்து பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டாலும் உங்கள் இடத்துல வந்து கோழி வளர்கிறதுக்கு தேவையான சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளை கழிச்சல் வரும். அது என்ன சூழ்நிலை? இதை யாரும் சொல்கிறதில்ல நண்பா. மொத்தமாக F1 போடுங்க, IBD போடுங்க, லசோட்டா போடுங்க, R2B போடுங்க, வெள்ளை கழிச்சலே வராதுன்னுருவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த வேக்சினேஷன் அப்படின்றது ஒரு 20% தான் பலன் தரும். மற்ற 80% நீங்கள் கோழி வளர்க்குறீங்க இல்லையா, அந்த முறையில் தான் இருக்குது. அந்த முறை என்னென்னு சொல்கிறேன், வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம கோழி வளர்க்கணும் இல்லைனா வந்து ஒரு பண்ணை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எல்லாருமே வந்து ஷெட்டு போடுங்க, ஃபென்சிங் போடுங்க, ஷெட்டு போடுங்க, ஃபென்சிங் போடுங்கன்னாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் ரெண்டாவது மச்சம் தான். முதல்ல கோழிக்கு வந்து கோழி வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து நிழல். அந்த நிழல் தர்ற மாதிரி மரம் இல்லை செடி ஏதாவது நட்டு வளங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கோழி வாங்கி விடுங்க. நீங்கள் வெறுமனே கட்டாந்தரையில் கொண்டாந்து கோழியை வளர்த்து விட்டுட்டு நான் 15 வேக்சினேஷன் போட்டேன், கோழி பூராமே செத்து போச்சு, வெள்ளை கழிச்சல் வரவே வராதுன்னு சொன்னாங்க, வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதுனால, அவங்கள குறை சொல்கிறதுனாலையோ இல்லை உங்களை நீங்களே குறை சொல்லிக்கிறதுனாலையோ 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, நம்ம காசு தான் வீணாகும். அப்படி நிழல் கொடுத்தா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போதாத நண்பா. மழைக்காலமோ பனிக்காலமோ இருந்தால் ஓகே. வெயில் காலத்தில் ஒரு 4 நாளைக்கு இல்லை ஒரு 3 நாளைக்கு ஒரு நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து ஈரப்படுத்தி விடணும். கோழி வந்து மதிய டைமில் மண்ணில் போய் புரளும். நம்ம ஏதோ அது லூசு மாதிரி புரளுதுன்னு நினச்சிட்ருப்போம், ஆனால் அது அப்படி கிடையாது. ஹீட் வந்து அதிகமாகும். கோழி வந்து நார்மலாகவே ஹீட்டான பொருள், சரிங்களா? வெயில் காலத்தில் இன்னுமே வந்து ஹீட் அதிகமாகும். அப்போ அதை அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா ஈரமான இடத்துல போய்ட்டு கிளறி மண்ணை வந்து புரளும். அப்படி புரளும் போது அந்த ஹீட்டை வந்து வெளியேற்றும். ஹீட்டை வந்து வெளியேற்றும் போது அந்த ஹீட் நார்மலாகி கோழி ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் அந்த நிழல் இல்லை அந்த ஈரப்பதம் அந்த கோழி கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கிற ஹீட்டோட அந்த வெயில் காலத்தில் வர ஹீட்டும் அதிகமாக சேர்ந்து கோழி வந்து அந்த ஹீட்டை வந்து அன்பேலன்ஸ் ஆகுது. அங்கேருந்து உங்களுக்கு சளியோ இல்லை வெள்ளை கழிச்சலோ உருவாகிறதுக்கு அதுதான் மூல காரணம். இது எந்த ஃபார்ம்லேயும் யாரும் எனக்கு சொல்லி தந்த மாதிரி எனக்கு இது வரைக்கும் தெரிய கிடையாது. மொத்தம் யூடியூப் சேனல் வராங்க, அது போடுங்க இது போடுங்க, 15 வேக்சினேஷன் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துறாங்க, இல்லை பேப்பர் ஜெராக்ஸ் வேறு போட்டு கொடுக்குறாங்க. அது என்ன ஏதுன்னு எனக்கும் தெரியல. அதே மாதிரி மழை காலத்தில் ஹீட் வந்து போதுமான அளவு கிடைக்காது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஹீட்டு கிடைக்காதனால கோழி சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஜீரணம் ஆகாது. அப்படி ஜீரணம் ஆகாததுனால அந்த கோழிக்கு தேவையான சத்து கிடைக்காது. சத்து கிடைக்காத போது கோழி வீக் ஆயிரும். நீங்கள் வெள்ளை கழிச்சலை உருவாக்குறதோ இல்லை சளியை உருவாக்குறதோ வைரஸோ பாக்டீரியாவோ அது எல்லாமே இருக்கும். உலகம் பூரா பரவி கிடக்கும் நுண்ணுயிர்கள். நீங்கள் வந்து நான் சுத்தமாக வச்சுக்கிறேன் அப்படிலாம் இருந்தால் இருக்காதா அப்படிலாம் கிடையாது, இருக்கும். கோழி என்றைக்கு வீக் ஆகுதோ அன்னைக்கு வந்துட்டு அந்த வைரஸோ அந்த பாக்டீரியாவோ அது ஆக்டிவேஷன் ஆயிரும். ஆக்டிவேஷன் ஆகும்போது தான் உங்களுக்கு சளியோ வெள்ளை கழிச்சலோ குறைசாவோ ஏதோ ஒன்று ஒரு நோய் வருதுன்னா அது காரணம் வந்து இதுதான் காரணம். மூணாவது ஒரு ரீசன் இருக்குது நண்பா, தீவனம். அதாவது தீவனம் கிடையாது, சத்தான தீவனம். நம்ம எப்படி இந்த பழம் சாப்பிட்டா இதில் இந்த சத்து இருக்குது, இந்த காய்கறி சாப்பிட்டா இதில் இந்த விட்டமின் இருக்குது அப்படின்னு நம்ம சாப்பிட்றோமோ அதே மாதிரி கோழிக்கும் என்னென்ன சத்து வேணும், என்னென்ன சத்து குறைபாட்டில் என்னென்ன நோய் வரும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தீவனம் கொடுக்கணும். நீ வெறுமனே போயிட்டு எங்கள் வீட்டில் ஒரு 20 கிலோ அரிசி வருது ரேஷன் அரிசி, எங்கள் மாமியார் வீட்டில் ஒரு 20 கிலோ அரிசி வருது, மொத்தம் ஒரு 40 கிலோ கிடைக்குது, 40 கிலோவுக்கு 40 கோழி வாங்கினா கூட ஒரு நாளைக்கு ஒரு கிலோ ஒரு கிலோ போட்டால் கூட 30 நாளைக்கு சரியாக போகுது, அடுத்த மாதத்துக்கு இன்னொரு 40 கிலோ வாங்கிக்கலாம், தீவன செலவு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு தீவனத்தில் நீங்கள் கஞ்சத்தனம் பட்டீங்க அப்படின்னா அந்த கோழிக்கு போதுமான சத்து கிடைக்காது. சத்து கிடைக்காதனால கோழி வீக் ஆகும். நம்ம நினச்சிட்ருப்போம் அரிசி போட்டால் வெள்ளை கழிச்சல் வரும், அரிசி போட்டால் வெள்ளை கழிச்சல் வரும், அரிசி போட்டால் வெள்ளை கழிச்சல் வரும். ஏன் வரும்? யாரும் சொல்ல மாட்டாங்க. கோழிக்கு தேவையான சத்து கிடைக்காது. சத்து கிடைக்காதனால கோழி வீக் ஆகுது. அப்போது சுற்றி இருக்கிற வைரஸோ, நோயை உண்டாக்கக்கூடிய வைரஸோ பாக்டீரியாவோ அங்கே போகும்போது, அந்த உடம்புக்குள்ளே போகும்போது நோய் வருது. இதுதான் காரணம், சரிங்களா? அரிசி போடுறதுனால, வெறுமனே அரிசி போடுறதுனால வெள்ளை கழிச்சல் வந்துடாது. வெள்ளை கழிச்சல் வந்து அது அரிசி மட்டுமே போட்டு கோழி வளர்த்தவங்களாம் இருக்காங்க. எங்கே அப்படின்னா அது வெளி மேய்ச்சலில் போய் நிறைய நேரம் வெளி மேய்ச்சலில் மேயும். அப்படி வெளி மேய்ச்சலில் போய் ஒரு பூச்சியோ புழுவோ கரையானோ இல்லை ஏதோ ஒரு பொறுக்கி சாப்பிடும்போது பசுந்தீவனம் நிறைய எடுத்துக்கும். அப்படி சாப்பிடும்போது கூட அரிசி போடுறதுனால எந்த ஃபால்ட்டும் இல்லை. இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருமே ஒரு 10 சென்ட்டோ 15 சென்ட்டோ இடத்துல அடைச்சி வளர்க்குறோம். ஒரு 50 கோழி 100 கோழி அடைச்சி வளர்க்குறோம். அந்த 10 சென்ட்லேயோ 15 சென்ட்லேயோ அந்த கோழிக்கு தேவையான பசுந்தீவனமோ கரையானோ புழுவோ உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாது, கிடைக்கவும் கிடைக்காது. இந்த இடத்துல நீங்கள் அரிசியோ கோதுமையோ இது ரெண்டு மட்டும் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வரத்தான் செய்யும். இது வந்து பண்ணையாளர்களை நீங்கள் குறை சொல்லியோ இல்லை வேக்சினேஷனை குறை சொல்லியோ எந்த பிரயோஜனமும் இல்லை. ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் இந்தந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஒரு கோழி ஒரு 2500 ரூபா 3000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க, ஒரு சேவல் 5000 ரூபா 6000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. அங்கெல்லாம் கஞ்சத்தனம் படாத நீங்கள் கம்பு ஒரு 40 ரூபாய்க்கு வாங்கினாலோ இல்லை மக்காச்சோளம் ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கினாலோ செலவாயிருமே அப்படின்னு மிச்சப்படுத்தினீங்கன்னா அந்த கோழி வெள்ளை கழிச்சல் வந்து செத்தா உங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆகும்? 5000 ரூபாய் லாஸ் ஆகும். நீங்கள் 500 ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி போகிறது 5000. நீ கோழியோ சேவலோ எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துக்கிறியோ அது உனக்கு கண்டிப்பாக ரிட்டர்ன் கொடுக்கும். முதல்ல இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரீசன் நண்பா, தண்ணி. அதாவது ஒரே தண்ணி, நீங்கள் கிணத்து தண்ணியோ இல்லை ஆற்று தண்ணியோ இல்லை போர் தண்ணி எதை வைக்கிறீங்களோ தொடர்ந்து அந்த கோழிக்கு வந்து ஒரே தண்ணி கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தினமும் காலையில் எழுந்தோடனே தீவனம் கூட லேட்டாக வைங்க. ஆனால் தண்ணி வந்து அந்த தண்ணி தொட்டியை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஃபஸ்ட்டு வச்சு, இதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் போடுங்க, கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு யூஸ் ஆகலனாலே வேறு யாராவது உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமான விஷயம் நண்பா, நம்ம ஃபார்மில் 1 month 2 month chicks available இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பட்டாக்களும் கன்னி வடைகளும் சேல்ஸுக்கு இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்திலிருந்து எந்தெந்த ஊருக்கு பஸ் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுமோ எல்லா ஊருக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து கட்டு சேவல்களும் ரெடியாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3000 ரூபாயிலிருந்து ஒரு 5000 ரூபாய்க்கு உள்ளே தான் இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா கேட்டுக்கோங்க. இல்லை சிக்ஸோ சேவலோ இல்லை பட்டாவோ கன்னி வடைகளோ வேணும் அப்படின்னா கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்டில் தெரிவிங்க.